ஆடி மாதத்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதில் இந்த ஆடி மாதம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா கடக மாதம். விதி என்பது நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவத்தினால் வந்த வினை. அதை நம்ம எப்படி மாத்திக்கலாம்னா, ஒரு பெண் வந்து குழந்தை பெறுவதுன்றது அவளுடைய செயல் மட்டுமல்ல, அது ஒரு ஆணினுடைய செயலும் பொறுத்தது. அதுல குறிப்பா வந்து யாருக்கு புத்திர பேரு வருவதில் தடை இருக்கும்ன்றதை நான் சொல்லிடுறேன். பொதுவா சந்திரன் வந்து பலகீனம் அடைந்து விட்டால் கேதுவினுடைய ஆற்றல் அங்கு பெரிதாக இருக்கும். சோ அதுல குறைவு இருந்தாலும் புத்திர பேரு பிரச்சனை ஏற்படுகிறது. இப்ப ஆணுக்கும் மலட்டுத்தன்மை இருக்கும், பெண்ணுக்கும் மலட்டுத்தன்மை இருக்கும். இந்த மலட்டுத்தன்மையை பற்றி விவரிப்பவரே கேது பகவான் தான். உங்க ஊர்ல அரசமர விநாயகர் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். இந்த அரசமர விநாயகர், அரச மரத்தை சுற்றினாலே குழந்தை பேரு உண்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சர்ப்பங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் தூவி சாந்தி செய்யும் இடமாக அது இருப்பதினாலே கட்டாயமா அந்த பெண் தாய்மை அடையக்கூடிய பொறுப்பை பெறுகிறார். இதுதான் காலங்காலமா நம்ம முன்னோர்கள் சொல்லி வந்தாங்க. இதை இல்லைன்னு யாருமே மறுக்கவே முடியாது. ஜனன விதியால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க வருடத்தில் வரக்கூடிய இந்த மக நட்சத்திரம், ஆடி மாத மக நட்சத்திரத்தை யார் பயன்படுத்துறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பேரு உறுதிமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தை அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய வரம்ங்க. ஆனா அந்த வரம் எல்லாருக்கும் கிடைக்குதா? கிடைக்கிறது இல்லை இல்லையா? பலருக்கும் அந்த வரம் காணல் நீராகத்தான் இருக்கிறது. அம்பிகைக்கு மிகவும் உகந்த ஆடி மாசமான என்று ஜகத்திற்கே தாயான அவளின் அருளால் இந்த ஜகத்தில் இருக்கும் பெண்கள் அனைவரும் வந்து புத்திர பேறு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தேவையான விளக்கங்கள் என்ன, அவங்க என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான விளக்கங்கள் செய்தால் வரம் போன்ற மழலை கையில் தழரும், இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நீங்க அடிக்கடி சொல்லியிருக்கீங்க ஆடி மாதம் என்றாலே அம்பிகைக்கு உரித்த மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். அம்பிகை அப்படிங்கிறது யாரு சார்? இந்த லோகத்திற்கே தாய் இல்லையா, ஜெகன் மாதா இல்லையா சார்? சோ ஜெகன் மாதாவின் அருளின் அவளுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே போதும் வாழ்க்கை வந்து மிகவும் சுபிக்ஷமாக இருக்கும் சார். அப்படிப்பட்ட அவளுக்கு உரித்தான இந்த ஆடி மாதத்தில் நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல குழந்தை அப்படிங்கிற ஒரு வரம் வந்து கிடைக்காதான்னு கண்ணீர் மல்க வந்து புலம்பி தவிக்கிறாங்க சார். அவங்களுடைய கண்ணீரை துடைக்கும் வண்ணம் இந்த ஆடி மாதத்தில் நாங்க என்ன பண்ணினாக்க அவங்களுக்கெல்லாம் அற்புதமான குழந்தை பேரு கிடைக்கும் சொல்லுங்க சார்.
ஆடி மாதத்தை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதுல இந்த ஆடி மாதம் என்பது வந்து பாத்தீங்கன்னா கடக மாதம்.
கடக ராசி அப்படின்னா நம்ம உடம்புல வந்து அது நெஞ்சு பகுதியை குறிப்பது. ஒரு தாயினுடைய அடையாளமே அவளுடைய நெஞ்சு பகுதியில் பால் சுரந்து அந்த குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய தவத்தை தான் இந்த உலகத்திலேயே அவள் பெறக்கூடிய சிறந்த வரமாக அவள் கருதுகிறாள் இல்லையா? அப்ப என்னன்னா, ஒரு பெண் தாய்மை அடையாமல் இருப்பதற்கும் அவங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தனிப்பட்ட சந்திர பகவானுடைய பலகீனம் தான் காரணம். அதாவது கோச்சாரம் அப்படின்னு வரும்பொழுது இப்ப விதி சரியில்லை என்றால் மதியை பார்னு சொல்றாங்க இல்லையா? அதோடைய அர்த்தம் என்னன்னா, விதி என்பது நம் போன ஜென்மத்துல செய்த பாவத்தினால் வந்த வினை. அதை நம்ம எப்படி மாத்திக்கலாம்னா, விதி கொடுக்கவில்லை என்றாலும் கோச்சார கிரகங்கள் வந்து கிரக அடிப்படையில வலுவாக இருக்கும் பொழுது நாம் வழிபாடு செய்து மன்னிப்பு கேட்டு அந்த வரத்தை நம்மால் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப கோச்சாரத்தின் அடிப்படையில சூரியனும் சந்திரனும் வலுவாக இருக்கக்கூடிய மாதமே இந்த ஆடி மாதம். அதாவது ஒரு பெண் வந்து குழந்தை பெறுவதுன்றது அவளுடைய செயல் மட்டுமல்ல, அது ஒரு ஆணினுடைய செயலும் பொறுத்தது. ஏன்னா அம்மையப்பன் இணைவு தான் உலகத்தில் செழிப்பு என்பது போல ஆணும் பெண்ணினுடைய இணைவு தான் குழந்தை பேறு அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும் இல்லையா? இப்போ இதை வந்து கொடுக்கக்கூடிய கோச்சார கிரக அமைப்பு இந்த ஆடி மாதத்துலதான் ஒவ்வொரு வருஷமுமே வரும். இந்த ஆடி மாதத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா கட்டாயமா குழந்தை பேரு உறுதியாக கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் இதை நிறைய பேருக்கு நான் சொல்லி புத்திர பேரை பெற்றிருக்கிறார்கள். அதுல குறிப்பா வந்து யாருக்கு புத்திர பேரு வருவதில் தடை இருக்கும்ன்றதை நான் சொல்லிடுறேன். பொதுவா சந்திரன் வந்து பலகீனம் அடைந்து விட்டால் கேதுவினுடைய ஆற்றல் அங்கு பெரிதாக இருக்கும். பொதுவா தடை, தடுத்து நிறுத்துதல், அனுபவிக்க முடியாமல் செய்தல், இது எல்லாமே கேதுவினுடைய குணம்மா. அப்ப என்னன்னா கேது வலுக்கும் பொழுது சந்திரன் நீச்சம் அடைவார். ஓகேவா? அப்ப என்ன ஆகும்னா அங்க உடம்புல வந்து கருமுட்டை உற்பத்தி, கருப்பை என்பது கேதுதான். அங்க சந்திரன் வந்து வலுவா இருக்கணும். அங்க வலு குறைஞ்சிட்டார் அப்படின்னா கருமுட்டை உற்பத்தி வந்து குறைஞ்சிடும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுடைய விந்தணுவில் இருக்கக்கூடிய அந்த நகர்வு திறன், அந்த விந்தணுவினுடைய நகர்வு திறனுடைய அந்த சக்தி வந்து கேதுதான். அதை தான் முருகப்பெருமான் கையில் வந்து வேலாக வைத்திருக்கிறார். சோ அதுல குறைவு இருந்தாலும் புத்திர பேறு பிரச்சனை ஏற்படுகிறது. இப்ப ஆணுக்கும் மலட்டுத்தன்மை இருக்கும், பெண்ணுக்கும் மலட்டுத்தன்மை இருக்கும். இந்த மலட்டுத்தன்மையை பற்றி விவரிப்பவரே கேது பகவான் தான். சோ அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மலட்டுத்தன்மை நீங்கணும்னா இருவருடைய சந்திர பலம் வந்து ஜாதகத்துல வலுவாக இருக்கணும். அப்படி ஜாதகத்துல வலுவாக இல்லாத போதுதான் அதை நம்ம என்ன சொல்றோம்னா புத்திர தோஷம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நோய் நொடி என்பதெல்லாம் நம்ம போன ஜென்மத்துல செய்த வினையால வாங்கி வந்தது. ஏன்னா நோய் நொடி கடன் இது எல்லாமே என்னன்னா நம்ம போன ஜென்மத்தில் அடைக்கக்கூடிய கடனை தான் இந்த ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த தன்மை வந்து மாறக்கூடிய அமைப்பு வந்து இப்போ இருக்கிறது. அது எப்போ அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா வருகின்ற ஆடி மாதம் 21ஆம் தேதி மக நட்சத்திரம். பொதுவா மக நட்சத்திரத்திற்கு புத்திரப்பேரை நல்கும் நட்சத்திரம் அப்படின்னு பொருள்.
அதே போல இது வந்து இந்த வருடம் வந்து செவ்வாய்க்கிழமையில வருகிறது. அப்ப நம்ம என்ன கரெக்டா எடுத்துக்கணும்னா, ஆடி மாதம் வந்து கடக மாதம்னு சொல்லுவோம். அங்க வந்து சூரிய பகவான் கடக ராசியில இருப்பார். மக நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில இருக்கும். சோ அங்க வந்து சந்திரன் இருப்பாங்க. அதாவது சிம்ம ராசி என்பது தந்தை, கடக ராசி என்பது தாய். ஏன்னா சிம்மம் வந்து சூரியனுக்கு ஆட்சி, கடகம் வந்து சந்திரனுக்கு ஆட்சி. இதுதான் அம்மையப்பன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதத்துல ஒவ்வொரு வருஷமும் எப்படி நடக்கும்னா, மக நட்சத்திரம் வரும் பொழுது அப்பன் இருக்கிற இடத்துல அம்மையும், அம்மையோடைய வீட்டுல அப்பனும் இருப்பாங்க. அப்ப என்னன்னா இருவருமே பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துல கேது என்ற தடையை கொடுக்கக்கூடிய, அந்த தடையை நீக்கக்கூடிய விநாயக பெருமானை நாம் வழிபட வேண்டும். அப்ப இந்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், உங்க ஊர்ல அரசமர விநாயகர் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். இந்த அரசமர விநாயகர், அரச மரத்தை சுற்றினாலே குழந்தை பேரு உண்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அரச மரம் என்பது குரு, கேது என்பது விநாயகர். அதுல இருக்கக்கூடிய சர்ப குறியீடுகள் எல்லாம் ராகு கேதுக்கு பிரீதி. சர்ப விஷயத்துல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா குரு பகவான் கிட்ட தான் இருக்குது. இப்ப கடகராசி காரகத்துவத்தை நம்ம கரெக்டா படிச்சு பார்த்தோம்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இருக்கும். ஆயில்யத்தினுடைய குறியீடு 2 பாம்பு இணைஞ்ச மாதிரி கரெக்டா விநாயகர் கிட்ட இருக்கிறதா? அதே போல அரச மரம் என்பது பூச நட்சத்திரத்திற்குரிய மரம். அரச மரத்தடியில தான் விநாயகர் இருக்காரா? கடகராசி என்பது வந்து பாத்தீங்கன்னா கடல், ஆறு, குளம் இதெல்லாம் குறிக்கும். கரெக்டா குளத்தடியில தான் விநாயகர் பெருமான் இருக்காரா? அந்த காலத்துல பெண்கள் என்ன சொல்லுவாங்க, குளத்தங்கரையில தண்ணீர் எடுத்து விநாயகருக்கு அபிஷேகம் செய்து வெறும் வயிற்றோடு நம்ம சுற்றி வரும் பொழுது அந்த இடத்துல என்ன நடக்கும்னா குரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சு எல்லாம் என்ன கிடைக்குது, நம்ம உடம்புல கிரகிக்கும். வெறும் வயிற்றோட இருக்கும் பொழுது அந்த ஆற்றல் முழுக்க சக்தியாக இறங்கி செயல்படும் அப்படின்னும், அந்த ஈரத்தன்மை தான் சந்திரன், ஆறு குளம் தான் சந்திரன். அப்போ இயற்கையிலேயே சந்திரன் வலுவுள்ள இடத்துல நம்ம உடம்பை கொண்டு போய் அர்ப்பணிக்கும் பொழுது அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு நம்ம உடம்புலயே இறங்கும். அப்ப ஆல்மோஸ்ட் குருவும் சந்திரனும் இயற்கையிலேயே வலுப்பெறக்கூடிய ஒரு இடம். சர்ப்பங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் தூவி சாந்தி செய்யும் இடமாக அது இருப்பதினாலே கட்டாயமா அந்த பெண் தாய்மை அடையக்கூடிய பொறுப்பை பெறுகிறார். இதுதான் காலங்காலமா நம்ம முன்னோர்கள் சொல்லி வந்தாங்க. இதை இல்லைன்னு யாருமே மறுக்கவே முடியாது.
நிச்சயமா.
இப்போ வேறே ஒரு விஷயம் என்னன்னா, ஆற்றங்கரை குளத்தங்கரையோடு விஸ்தாரமாக இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா அதை கண்டுபிடிக்கிறது தான் இப்ப பிரச்சனை. முன்னாடி இருந்தது எல்லாருமே 20 புத்திரர்களோடு வாழ்ந்தார்கள், இன்னைக்கு இல்லை. அதனால நம்ம எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகையினால இது மாதிரி ஒரு இடத்தை நம்ம தேர்ந்தெடுத்து கரெக்டா ஆடி மாதம் 21ஆம் தேதி மக நட்சத்திரத்தில் நாம குழந்தை பேர் இல்லாதவர்கள் தம்பதி சமேதராக இணைந்து என்ன பண்ணணும்னா வேப்ப மரமும் அரச மரமும் ஒரு பொதுவான இடத்தில் வைத்து அதற்கு நீர் ஊற்றணும். அந்த பொதுவான இடம் வந்து ஒரு விநாயகர் கோவிலாக இருக்கலாம், அம்பாள் ஆலயமாக இருக்கலாம், அல்லது ஆற்றங்கரை குளத்தங்கரையாக இருக்கலாம்.
இவங்க வந்து அந்த ரெண்டு இதையும் வந்து பிளான்ட் பண்ணணும், நட்டு வைக்கணும்.
நட்டு வைக்கணும். நட்டு வைத்து நீர் ஊற்றணும். அப்படி அந்த மக நட்சத்திரத்துல நட்டு நீர் ஊற்றிட்டு இந்த அரச மர விநாயகருக்கு சுத்தமான தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து அங்க இருக்கக்கூடிய வந்து சர்ப்பங்களுக்கு எல்லாத்துக்குமே சுத்தமான தீர்த்தத்தால தான், வேற எதுலையுமே கிடையாது, எதுவுமே இல்லை, வெறும் தண்ணீரால மட்டும் அபிஷேகம் செய்து அதுக்கு வந்து விநாயகருக்கு வஸ்திரம் சமர்ப்பிச்சு, அதே போல வந்து சிவப்பு நிற வஸ்திரத்தை வந்து சர்ப்பங்களுக்கு எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு சர்ப்ப குறியீடுகள் மேல மஞ்சள் குங்குமம் தூவிட்டு அரச மரத்தடியில வந்து மஞ்சள் நூல் சுற்றி ஒரு 27 முறை வலம் வந்து வணங்கி புதிய ஆடைகளை மாற்றிக்கொண்டு விநாயக பெருமானுக்கு அப்பம், அவல், கொழுக்கட்டை இது போன்ற விஷயத்தை எல்லாம் நெய்வேத்தியம் படைத்து விழுந்து வணங்கி எங்களுக்கு புத்திர பாக்கியம் வேணும், அடுத்த வருடம் ஆடி மாதம் வருவதற்குள் எங்கள் கையில் நீயே குழந்தையாக கொழு கொழுன்னு எப்படி நீ இருக்கிறியோ அது போல தவழணும்னு நம்ம வேண்டிட்டோம்னா கட்டாயமா புத்திர பேரு உறுதிமா.
பால் இல்ல, தவழ வேண்டும்.
இதை எப்பேற்பட்ட, அதாவது மருத்துவர்களே கைவிட்டவர்களாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த வயது உடையவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கருமுட்டை வளர்ச்சி இருக்கணும். 45 வயது வரை ஒரு பெண்ணுக்கு உண்டு. அந்த வயதுக்கு உட்பட்டவர்கள் அனைவருமே இந்த பரிகாரத்தை செய்தால் கட்டாயமாக வந்து குழந்தை பேரு உறுதி. இதுல எல்லளவும் மாற்று கருத்தே கிடையாது. இது கிட்டத்தட்ட என்னுடைய 10 வருட அனுபவத்துல நிறைய பேருக்கு சொல்லி இன்னைக்கு தாயாக நிறைய பேர் ஆகியிருக்கிறாங்க. அதனால IVF பண்ணி ஃபெயிலியர் ஆயிட்டேன், எனக்கு எவ்வளவு சித்த மருத்துவம் சாப்பிட்டு ஃபெயிலியர் ஆயிட்டேன்றவங்க முதல்ல நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயமே ஆற்றங்கரை குளத்தங்கரை தொடர்புடைய விநாயகர். அங்க போயிட்டு நீங்க அரசங்கன்று வேப்ப மரமும் ஒன்றாக இணைத்து வைக்கக்கூடிய சூழல்கள் அந்த மக நட்சத்திரத்தில் இருக்கணும். அது நட்டு வைக்கிறது மட்டும் இல்லாம நீங்க போயிட்டு மாதத்திற்கு ஒரு முறை, 10 நாளுக்கு ஒரு முறை அந்த செடி நன்றாக பராமரிக்கப்படுகிறதான்றதை நீர் ஊற்றி வளர்த்து அது வளர்ற அளவுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து உங்க வயிற்றிலையும் அந்த குழந்தை வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கும், தரிக்க ஆரம்பித்து விடும். வைத்த 3 மாதத்துல ரிசல்ட், வைத்த 3 மாதத்திலே ரிசல்ட். இந்த பரிகாரத்தை ஜனன விதியால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க வருடத்தில் வரக்கூடிய இந்த மக நட்சத்திரம், ஆடி மாத மக நட்சத்திரத்தை யார் பயன்படுத்துறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பேரு உறுதிமா.
அற்புதம் சார், வரம் மாதிரியான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. தம்பதி சமேதனா தான் போய் செய்யணுமா இதை?
ஆமா, ஏன்னா ஆணும் பெண்ணும் இணைவது தானே குழந்தை பேரு.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்
அம்மையப்பன் இணைந்தால் தானே, அதாவது தந்தை வந்து உயிர் கொடுப்பவர், தாய் வந்து உடல் கொடுப்பவர். சோ இதுல ரெண்டு மாறுபட்டாலுமே அங்க என்ன ஆயிடும்னா அதுல வந்து சிறப்பு இருக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தையராக ஆக வேண்டும் என்பவர்கள் இணைந்துதான் இதை போயிட்டு பண்ணணும். ஏன்னா தந்தைக்கும் பிரச்சனை இருக்கலாம், தாய்க்கும் பிரச்சனை இருக்கலாம். ஆக அதுல வந்து பாத்தீங்கன்னா அரச மரம் என்பது தந்தை, வேப்ப மரம் என்பது தாய். புரியுதுங்களா? அது இரண்டும் இணைந்து உருவாகக்கூடிய அந்த வேப்ப மரமும் அரச மர காற்றும் எத்தனை ஜீவன்களுக்கு உயிர் கொடுக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. கொரோனான்னு ஒண்ணு வந்தது, அந்த வேப்பம் கொத்து இல்லைன்னா நம்மளால வாழ முடியுமா?
நிச்சயமா
அந்த அரச மரத்தினுடைய நல்ல காற்று இல்லை, ஆக்சிஜன் பத்தலைன்னு எவ்வளவு போராடணும். அதை வந்து கலியுகத்துல நம்ம பண்ணணும்.
நிச்சயம்
அப்போ நாளைக்கு 20 ஜீவராசிகள் வாழ்வதற்கான சுவாசத்திற்குரிய விஷயத்தை இன்னைக்கு நீங்க பரிகாரமா பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்க வயிற்றுக்குள்ள ஒரு ஜீவன் உருவாகிறதுக்கான வாய்ப்பை நீங்க கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். நாளைக்கு 50 அது இதே அரச மரத்தை உங்களை போல இருக்கிறவங்க நாளைக்கு சுத்தி புத்திர பேர் பெறக்கூடிய ஒரு புண்ணிய செயலை நீங்க பண்றீங்க இந்த பூமிக்கு. ஆகையினால ஒரு செடி பூமியில் வைத்து நம்ம அதை வளர்க்கறது கூட பூமி தாய் புத்திர பேரை பெறுவதற்கு சமமான செயல் தான். ஒரு பூமிக்கே நீங்க ஒரு அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் வைக்கிறது அந்த பூமி தாய் வந்து புத்திரத்தை பெறுவதற்கு சமம். அப்ப இதை விட வேற பரிகாரம் வேண்டுமா? கண்டிப்பா கிடையாது.
நிச்சயமா.
அதனாலதான் அப்துல் கலாம் மரம் செடி கொடிகள் நடுங்கள் வாழ்வு நல்லா இருக்கும்னு சொன்னாரு. அப்படி நடாததுனால கொரோனால எவ்வளவு பாடுபட்டோன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
அற்புதம்.
அதை கரெக்டா ஃபாலோ பண்ண போதுமா?
நிச்சயமா. எந்த நேரம் பண்ணணும் சார் குறிப்பா?
அதாவதுமா இதுக்கு ஹோரை நல்ல நேரம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. கிட்டத்தட்ட நான் சொல்ற நாள்ல வந்து முழுவதும் 5:30 மணி வரையுமே ஈவினிங் வந்து மக நட்சத்திரம் இருக்கு.
இருக்கு.
ஸோ அதனால காலையில அந்த 10 மணில இருந்து 11 மணிக்குள்ள அந்த இளம்பெயில் வரக்கூடிய டைமுக்குள்ளேயே இதெல்லாம் பண்ணி நம்ம முடிச்சிடணும். குறிப்பு நீங்க வைக்கிற செடியை மாதம் ஒரு முறை போயிட்டு பராமரிக்கணும். இதை கரெக்டா ஃபாலோ பண்ண போதும்.
அற்புதம் அற்புதம் சார். அடியிலே பிரம்மதேவன், முடியிலே ஆதிசிவன், நடுவிலே திருமால் உரு சேர்ந்து குருவாகி நின்று அருள் தரும் அரசே போற்றி, அன்னையாம் வேம்பே போற்றி போற்றி. வரம் மாதிரியான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நல்லதுமா, நன்றிகள். வெற்றிவேல் முருகா.
என்னங்க, குழந்தை குறித்த அற்புதமான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.